கடுமையான வெயிலில் உங்கள் செடிகளும் பயிர்களும் வாடி போகுதா அப்படின்னா இதை தவிர்க்க பச்சை நிழல் வலைகள் உதவி புரியும். இந்த பச்சை நிழல் வலைகளில் ஒரு அறிவியல் உண்மையும் மறைஞ்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். சூரிய ஒளியில் பல கதிர்கள் இருந்தாலும் கூட புற ஊதா கதிர்கள் மிகவும் ஆபத்தானவை. இந்த புற ஊதா கதிர்கள் தாவரங்களுக்கு அதிக வெப்ப அழுத்தத்தையும் இலைகள் கருகி போவதையும் ஏற்படுத்தக்கூடியவை. இந்த பச்சை நிழல் வலைகள் வெறும் நிழலை மட்டும் கொடுப்பதில்லை, அதில் யூவி கதிர்வீச்சை பாதுகாக்கும் அம்சங்களும் இருக்கிறது. இதில் முக்கியமான இரண்டு அம்சங்கள் இருக்கிறது. முதலாவது யூவி ஸ்டெபிளைசர்கள். இந்த வலைகளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் பாலி எத்திலீன் பிளாஸ்டிக்கில் யூவி ஸ்டெபிளைசர்கள் சேர்க்கப்படுகின்றன. இந்த ஸ்டெபிளைசர்கள் சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய ஆபத்தான புற ஊதா கதிர்களை உறிந்து கொண்டு அதை கதிர்வீச்சு தாவரங்களை சேதப்படுத்தாமல் பாதுகாக்கின்றன. இரண்டாவது ஒளிக்கசிவு. இந்த வலைகளின் தனித்துவமான வடிவமைப்பு சூரிய ஒளியை நேரடியாக உள்ளே விடாமல் அதை பரவலாக சிதற செய்கிறது. இதனால் செடிகளுக்கு தேவையான ஒளி சமமாக கிடைப்பதோடு யூவி கதிர்வீச்சின் தாக்கம் பெருமளவில் குறைக்கப்படுகிறது. இந்த யூவி பாதுகாப்பு அம்சங்கள் மூலமாக இந்த வலைகள் செடிகளின் நீர் தேவையை குறைத்து ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான சரியான வெப்பத்தை கொடுத்து பயிர்களின் விளைச்சலை அதிகப்படுத்த உதவுகிறது.